வந்தே மாதரம். இது நேற்று மாலை முரசு. மும்பையில் இன்று பிரம்மாண்ட பொதுக்கூட்டம், ராகுல் காந்தி பாத யாத்திரை நிறைவு, யாத்திரை நிறைவு போட்டு ஒரு படம். பிரியங்கா மேடம்லாம் நளினியை ஜெயிலில் போய், வேலூர் ஜெயிலில் போய் பார்த்தேன். ஒரு 2008 8லேயோ 9லேயோ போய் பார்த்தேன். அந்த அம்மா ராகுல் அப்படியே பரிதாபமாக முழிக்கிறான். இது வந்து 2004 டிசம்பர், மன்மோகன் சிங் ஆட்சி, சோனியா மௌனம், ராஜீவ்காந்தி கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு, சந்திராசாமி எதிர்ப்பால் வெளிநாட்டு பயணம், சிபிஐ எதிர்ப்பால் கோர்ட்டு தடை, ராஜீவ் கொலையில் காங்கிரஸ் தலைவர்கள் பெயரை வெளியிட தயார் பப்ளு ஸ்ரீவாஸ்தவா, ராஜீவ் படுகொலை வழக்கில் சந்திராசாமி தொடர்பு அப்படின்னு எல்லாம் அந்த பரபரப்பாக அப்போல்லாம் செய்தி வந்தது. அந்த சந்திராசாமியை 1991 ஜூலையிலேருந்தே தெரியும் சந்திராசாமி தான் அப்படின்ட்டு. அவன் 2017 செத்து போயிட்டான். இந்த சந்திராசாமியை ஏன்டா பிடிக்கலன்னு கேட்கல நம்ம நாட்டில், ஒரு ரூபாயை கேட்கல. பல அரசாங்கங்கள் வந்தது. இப்போ மிஸ்டர் மன்மோகன் சிங் அவர் மோடி 2014 வந்தார். அவராவது கேட்பார்னு எதிர்பார்த்தா அவரும் கேட்கல. கடைசியில் இதில் என்ன பயங்கர கூத்து என்ன எடுத்தாங்கன்னா, அந்த 7 பேர் சிறையிலேருந்து விடுதலை பண்ணும்போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. தீர்ப்பு கொடுத்து 7 பேரை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 2022 டிசம்பர்லேயோ நவம்பர்லேயோ தீர்ப்பு கொடுக்குது. உடனே நம்ம மத்திய அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணு, தப்பு, ராஜீவ்காந்தி கொலையாளிகளை விடுதலை செய்யக்கூடாது, முக்கியமான குற்றவாளி இவர் சந்திராசாமி. அதுக்கப்புறம் மேடம் வந்து அதெல்லாம் நிறையா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். 2004 பிப்ரவரியில் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் அனுப்புகிறாங்க கிளிநொச்சி பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு. பிரிய சோனியாவோட அம்மா இத்தாலியிலேருந்து இல்லை லண்டனில் போய் அங்கே ஒரு விடுதலை புலியை சந்திக்கிறாங்க. ஏன்னா திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக அப்படி ஒரு ஏற்பாடான் அப்படின்னு சொல்லி துக்குல குருமூர்த்தி 2004 பிப்ரவரி 2004 சந்திச்சதா 2022 ஒரு இதில் எழுதியிருக்கிறாரு. எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட அதை எவனும் கேட்க மாட்டாங்கிற தைரியத்தில் தான் பாத யாத்திரை அப்படின்னு சொல்லி ஃபிலிம் காட்டிகிட்டு இருக்காங்க. யாத்திரை யாத்திரை, அதில் வேறு நியாயம் கேட்டு யாத்திரையா? என்னத்தை நியாயம் கேட்குறாரு, எதுக்கு நியாயம் கேட்குறாரு தெரியல. ஜெய்ஹிந்த்.